ஒரு recap மாதிரி பார்த்துப்போம். அதாவது இந்த வருஷம் இந்த டேட்ல பிறந்தவங்க எப்படி எப்படி இருந்திருப்பாங்கன்னு ஒரு சின்ன recap சொல்லுங்க.
சொன்னாலே புரிஞ்சுப்பாங்கம்மா. படாத பாடுபட்டிருப்பாங்க. இப்படி சொல்லுவாங்க, நொந்து நூடுல்ஸ் சாப்பிடணுவாங்க இல்லையா, அதுமாரி ஆகிட்டு இன்னும் முடியல. டிசம்பர் முடிகிற வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். அவங்க வேறு யாரும் இல்லை. 1, 10, 19, 28 பிறந்தவங்க. இருக்கிறவங்க இல்லாதவங்க கொடுங்க, அப்போ அவங்க சந்தோஷப்படுவாங்க. உங்கள்கிட்ட வேலை செய்யணும் கொடுங்க. அதை விட்டு சாமியார் ஆசிரமம்னு கொடுத்துட்டு இருக்கிறீங்களே. நான் ஒரு சிவனடியாராக தான் பேசுகிறேன். ஆசிரமம் கட்டுறேன்னு ஏன் கொடுக்குறீங்க? சாமியார் ஏன் கொடுக்குறீங்க? சாமியார்னா என்ன? எல்லாத்தையும் அறுத்துட்டு போகிறோம் தான். இது கேள்வியும் பற்றி பண்ணிருக்கேன். திருவண்ணாமலை மலை மேலேருந்து இந்த மழையில் அவ்வளோ பெரிய மழையும் வரல. இது எச்சரிக்கை, பகவானுடைய எச்சரிக்கை. அடுத்த வருடம் மோதமாக இருக்கும் என்று. இதுக்கே சில 2-3 மழைக்கே ஆடி போயிட்டாங்க. அடுத்த வருஷம் மிகப்பெரிய தமிழகத்துக்கு நீரினால் கண்டம் உண்டு.
ஐயோ,
கடல் பொங்கும், சுனாமி அல்ல, சுனாமி போல் வரும்.
இந்த ராஜயோகம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, யோகம்னா என்னன்னு தெரியும். இப்போ நீங்க சொன்ன எண்கள் பார்த்தீங்கன்னா இந்த 3, 5, 6 எல்லாம் வந்து வரப்போற 2025 ராஜயோகம் போது கண்டிப்பா மக்கள் மத்தியில் ஒரு 100 வாட்ஸ் பல்ப் எரியுது, எனக்கு நல்லா தெரியுது. ராஜயோகம்னா என்ன, என்ன மாதிரியான பலன்கள் அவங்களுக்கு கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
எதை முயற்சி பண்ணி போனாலும் வெற்றி கிடைக்கும். அதான் ராஜயோகம்.
வாவ்.
பின் வாங்க மாட்டாங்க.
வணக்கம் மக்களே, welcome to YouTamilbakthi. So இன்னைக்கு நம்ம கூட வந்து பிரபல சிவனடியார் மற்றும் ஜோதிடர் குணசீலன் சார் இருக்காரு. இவர் வந்து எண்கணித ஸ்பெஷலிஸ்ட்னு கூட சொல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், ஆக்சுவலாக ஒரு சின்ன recap போயிடுவோம் சார். இப்போ வந்து இந்த வருடத்துக்கான கடைசி இறுதி பகுதியில் வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் இந்த வருஷம் வந்து இன்னும் ஒரு 10 நாளில் முடியவே போகுது. ஸோ ஒரு recap மாதிரி பார்த்துப்போம். அதாவது இந்த வருஷம் இந்த டேட்ல பிறந்தவங்க எப்படி எப்படி இருந்திருப்பாங்கன்னு ஒரு சின்ன recap சொல்லுங்க.
சொன்னாலே புரிஞ்சுப்பாங்கம்மா. படாத பாடுபட்டிருப்பாங்க. இப்படி சொல்லுவாங்க, நொந்து நூடுல்ஸ் சாப்பிடணுவாங்க இல்லையா, அதுமாரி ஆகிட்டு இன்னும் முடியல. டிசம்பர் முடிகிற வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். அவங்க வேறு யாரும் இல்லை. 1, 10, 19, 28 பிறந்தவங்களும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 4, 13, 22, 31 பிறந்தவங்களும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 7, 16, 25 பிறந்தவங்களும், 8, 17, 26 பிறந்தவங்களும் இந்த வருஷம் படாத பாடுபட்டிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா 8ல் பிறந்தவங்களுக்கு அதிக பாதிப்பு கொடுத்துருக்கும். வயிறு சம்மந்தப்பட்ட பாதிப்பு, தெரியாத தூக்கம் இல்லாத பாதிப்பு, இது போல் பாதிப்பு இவங்களுக்கு இருந்திருக்கும். மற்ற 3 பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்னஸ் லாஸ், எது எடுத்தாலும் முடியாமல் போச்சு, ஒன்றுமே பண்ண முடியலன்ற வருத்தம் எல்லாம் பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு மெயினாக 2025 பெரிய ரிலீஃப்.
முழுமை கிடச்சிடாது, ரிலீஃப் ஃப்ரீ ஆவாங்க, அடுத்த ஸ்டெப்புக்கு போவாங்க, மேலுக்கு வருவாங்க. டிசம்பர் முடியணும். அது வரைக்கும் அவங்க வந்து புது முயற்சி எதுவும் பண்ணாமல் இருக்கணும்.
ம்.
பணத்தை எதையும் போட்டு மாட்டிக்க வேண்டாம், ஏமாற வேண்டாம். இந்த வருடம் 2024 உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்தது. இதுலேருந்து மீண்டு வர போகிறீங்க, சந்தோஷம் உங்களுக்கு பிறக்கும்.
ஓ, இந்த பர்டிகுலர் டேட்ஸில் பிறந்தவங்க தான்.
பிறந்தவங்க அப்படி
ஓகே ஓகே. மேலும் இந்த 2024 இன்னும் வந்து என்னென்ன விஷயங்கள் உங்களை பாதிச்சுச்சுன்னு நினைக்கிறீங்க?
எங்களையும் பாதிக்காத ஃபஸ்ட்டு சொல்லலாம். ஏன்னாக்கா நாங்கள் முழுமையாக சிவனை வணங்கிட்டு போகிறதுனால தலைக்கு வர தலைப்பாக போவோன்ற மாதிரி போயிடும். நாங்கள் அதை பற்றி பயப்படுறதில்லை. ஏன்னாக்கா முழுமையாக நாங்கள் செலுத்திக்கிட்டே இருக்கோம். ஐயனை நினச்சி போங்க, உங்கள் பிடிச்ச தெய்வத்தை வணங்குங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. கைவிட்டுறாதீங்க. தெய்வம் வந்து கொடுக்கல எனக்கு எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க.
ம் ம்
ஆனால் நீங்கள் வணங்க செலுத்துறது முழுமையாக செலுத்துங்க, ரிலீஃப் கிடைக்கும். யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ம். ஐயன் அப்படின்னு சொல்கிறப்பவே நிறைய பேர் வந்து உங்களை வந்து நீங்கள் ஒரு தீராத சிவன் பக்தர், உங்களை சிவனடியார் அப்படின்னே சொல்கிறாங்க. எதனால உங்களை அப்படி சொல்கிறாங்க?
அதாவது நிறுவனம் கேட்டால் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா உங்கள்கிட்ட அந்த ஒரு தனி சிறப்பு இருக்குது, அதாவது ரொம்ப சந்தோஷம் இருக்குது, உங்கள்கிட்ட பேசிட்டு போனாலே எனக்கு நிம்மதி இருக்குன்னுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து நல்ல விஷயம் சொல்கிறதுனாலையோ இல்லைன்ற எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நான் கொடுக்குறதே வந்து கெட்ட விஷயம் சொல்லுவேன், அதான் அவங்களுக்கு பிடிச்சிடும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் முளைப்பாங்க, என்ன எப்படி சொல்கிறாருன்னு. அப்புறம் திருப்பி அதை சொல்லி விளக்கும் போது விளக்கத்தையும் கொடுப்பேன். இதுமாரி யாரும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, இன்னும் சொல்கிறவங்களும் இருக்காங்களே. இப்போ நான் மக்களுக்கு சொல்ல போகிறோம், மக்களுக்கு நிறைய கொடுக்கணும். எங்கள் பணி அதுதான். சிவன் அடியார் நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, இருக்கட்டும், எல்லாம் அடியாராக இருங்க. பொதுவாக பார்த்தாலும் பகவானை வணங்குறெல்லாம் அடியார் தான்.
ஓகே, உங்களுக்கு சிவன் அப்பா கிட்ட பிடிச்சது என்ன?
எல்லா விஷயமும் பிடிக்குமா? அவரை மாரி ஒரு எப்படி சொல்கிறது பொறுமைசாலி கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா வாக்கு என்பது காப்பாற்றுற ஒரு ஒருவர். அது பகவான் சிவன் கொடுத்தாலும் சரி, விஷ்ணு கொடுத்தாலும் சரி, பிரம்மா கொடுத்தாலும் சரி, இல்லை வேறு யார் முருகர் விநாயகர் யார் கொடுத்தாலும் சரி, அம்பாள் கொடுத்தாலும் சரி, அதை வந்து கட்டி காப்பவர் ஒரே ஆள் அவர் தான். மற்றவங்களோட கோபம் வரும், அந்த கோபத்தையும் அடக்கி ஆள்பவரே சிவன். சமநிலையை உலகத்தை கொண்டு போவரை யாருன்னு கேட்டால் அது சிவனே குறிக்கும்.
சிவனுக்கு கோவம் வராதுன்னு நான் சொல்கிறீங்க, அவர் வந்து ருத்ர தாண்டவம் ஆடுவார்,
ருத்ரதாண்டம் ஆடுறாரு, சும்மா ஆட மாட்டார். அதை மீறி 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 போகும்போது தான் அந்த மீறி மீறியதையும் கனிவான ஒரு கிறக்கத்தை கொடுப்பார், காட்டுவார். நீ தெளிந்து வா, தப்பு செய்கிறவனையும் கொலை செய்தவனையும் கூப்பிட்டு அனுசரித்து காட்டுவார். வேணா இதுக்கு மேலே போனால் அவனுக்கு காப்பாற்றுவார். அவன் கேட்கலாம், என்ன பண்ண முடியும்?
போட வேண்டியதான் ரெண்டு உத.
எப்போ
பொதுவாக ஒரு சின்ன சந்தேகம், சிவ தாண்டவம், ஆனந்த தாண்டவம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு இல்லையா? ஒரு சில பேர் சொல்லுவாங்க வீட்டில் வந்து சிவனோட அந்த ஆனந்த தாண்டவம், சிவ தாண்டவம் ஃபோட்டோஸ் வைக்கலாம் அப்படின்வாங்க. ஒரு சில பேர் வந்து இந்த தாண்டவத்தோட ஃபோட்டோவே வீட்டில் வைக்கக்கூடாது, குடும்பம் கலைஞ்சிரும்ன்றாங்க. இது உண்மையா?
மெயின் பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்தாண்டவன் பார்த்தீங்கன்னாக்கா டான்ஸரெல்லாம் வச்சுருப்பாங்க.
ம்
ஒரு சிறந்த நடன கலைஞர்னு பார்த்தோன்னா நடராஜ சிலை கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் எப்படி இல்லைன்னு சொல்லுவீங்க நீங்கள் கேட்பீங்க. சிவனை பொறுத்த வரைக்கும் சொல்ல போனாக்கா சொல்ல முடியாத அளவு இருக்குமா.
எங்க நம்ம மக்களுக்கு ஏதாவது சொல்லுங்க பார்க்கலாம்.
நிறைய விஷயம் கேள்விப்பட்டீங்க, நீங்களே சொல்லிட்டீங்க. ஆனந்த் தாண்டவம் சொல்லிட்டீங்க, ருத்ர தாண்டவம் சொல்லிட்டீங்க. அவர் ஒரு சிறந்த ஓவியன் தெரியுமா உங்களுக்கு?
சத்தியமா தெரியாது.
பார்த்ததே இல்லையா? நிறைய பார்த்துருக்கோம். அனைவரும் பார்த்த ஓவியம் அவர் வரைந்த ஓவியம்.
எந்தது?
அது சொல்லணும், ஒரு கதையாக சொல்லலாம். சொல்லாமா?
ஆ,
நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பகவான் விஷ்ணு பெருமானும் பிரம்மதேவரும் நீயா நானா போட்டி போட்டு வாக்குவாதத்தில் இறந்த போது ஒரு பிம்பமாக அடிமுடியாக காட்சி கொடுத்தாருன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே கதையில் பார்த்துருப்பீங்க. அப்போ என்னாச்சு? அதை விடுங்க. ஏன்னா ஒருத்தர் உண்மையை சொன்னால் ஒருத்தர் பொய் சொன்னார் வந்துடுது. அப்போ வந்து யாரா நம்மளோட பெரியவர் யார் இங்கே இருக்கா? ரெண்டு பேரும் திரும்பி பார்க்கும்போது அசிரியா வந்து ஒளியோட வந்து அந்த ஒளியை பார்க்க முடியல அவங்களாலேயே. காக்கும் கடவுள் படைக்கும் கடவுளாலே பார்க்க முடியல, அவ்வளோ ஒரு பிம்ப ஒளி. வணங்கி நிற்கும் போது காட்சி தரார். உங்களுக்கு கொடுத்த வேலை என்ன, உங்கள் பணி என்ன, அதை விட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது அப்படியே அவங்களுக்கு முடியல என்ன சொல்கிறாங்க. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து அவங்க மாயை விலகுது. இவங்களுக்கே மாயம், நம்ம மாயை என்னம்மா, மனித பிறவின்ற மாயை அப்படி உள்ளே போவோம். இப்படி இருக்கும்போது சொல்கிறாங்க, உங்களை படைக்க அமிச்சது உலகம் அழிஞ்சு திருப்பி வருது, படைங்க, நீ காத்திருப்பா அப்படின்ட்டு. எல்லாத்தையும் முடி, என்ன பண்ணும் பண்ணுங்க, பின்னால் நான் வரேன்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ஒவ்வொரு படைப்பாக வராங்க. 1 2 3 5 6 தான் மனுஷன், பூச்சி எறும்பு அப்படின்னு படிச்சுட்டு வரும்போது ஒன்று ரெண்டு பாருங்கள், எல்லாத்துக்கும் ஒரு ஜோடி வச்சுட்டு வராங்க. எறும்புனா எறும்பு, அப்படியே மரத்து செடிக்கு வராங்க. மரத்தை நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்க. இது அரச மரம், இது வேப்ப மரம், இது புளிய மரம், பழ மரம், ஒன்று ஒன்றா சொல்கிறோமா இல்லையா? சொன்னோம். ரெண்டாவது விலங்குக்கு வாங்க. அப்படியே ஆடு மாடு கோழி எல்லாம் வந்துட்டு புலி யானை குதிரை சிங்கம் வந்துட்டோம். எல்லாத்துலையும் என்ன இருக்குது? கரெக்டாக சொல்லுங்கள். சிங்கத்தை பார்த்தா சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா?
என்ன இருக்கு?
சிங்கம் பார்த்தா சொல்லுவீங்களா?
ஆமா,
சிங்கம் சொல்லுவீங்க. என்ன சொல்லுவீங்க? ஆண் சிங்கம் பெண் சிங்கம் சொல்லுவீங்க.
ஆ ஆ சொல்லலாம்.
புலியை பார்த்தா ஆண் சிங்கம். சரி, மனுஷன் என்ன சொல்லுவீங்க?
ஆண் பெண்.
அவ்வளோதானே சொல்லுவாங்க.
ஆமா,
அப்போ ஜாதி எங்கே வந்ததுமா? படித்தது என்ன படித்தாங்க? ஆணு பெண்ணை தானே படித்தாங்க.
ஆணும் பெண்ணும் தான் படிச்சாங்க.
இப்போ இவ்வளோ ஜாதி இருக்குது, யார் படித்தது?
மனுஷனே தான்.
நம்ம தானே படித்தோம், நம்ம தானே கொண்டு வந்தோம். எதுக்கு அடிச்சுக்கிறோம்? நீ பெரியவனா நான் பெரியவனா அடிச்சுக்கிறோம். இதில் ஒரு உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லாத்தையும் படித்தவங்க மனிதனை படிக்கும் போது பார்த்துருப்பீங்க, அங்கே ஆதி காலத்தில் காட்டுவாங்க ஆதி மனிதன்ட்டு. ஆண் பெண்ணை காட்டும்போது எல்லாம் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. புரியல இவங்களுக்கு. அடித்து விட்டாங்க, வரிசையாக வந்து நிற்குது, நெட்டை குட்டை வைக்கிறாங்க, ஹைட்டு வைக்கிறாங்க, முகம் ஒரே மாதிரி. புரிஞ்சிச்சா ஐயா வரைஞ்சது? புரியலையா?
புரியல.
புரியல.
என்னடா அது யார் மனைவி யாருன்னு தெரியல, ஒரே மாதிரி இருக்காங்களே. அப்போ அப்படி தான் இருந்தாங்க மிருகம் போல். ரெண்டு பேரும் ஓடுறாங்க. ஆதிபரா சக்திகிட்ட போயிட்டு, வா சக்தி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு விஷ்ணு பகவான் சொன்ன என்னென்னா அவங்க கேட்குறாங்க. அண்ணன் முறையாவது இல்லை, இப்படி படிக்க எல்லாத்தையும் படித்தோம் நல்லா இருக்குது, ஆனால் மனுஷனை படிக்க முடியலப்பா, யார் யாருன்னு தெரியல, இது நமக்கு தீர்க்க முடியாது, தீர்ப்பர் அவர் தான் வாங்கன்னு அவர்கிட்ட போகிறாங்க. என்னன்றாங்க, கூப்பிட்றாங்க. இதுமாரி ஐயா மனுஷனை படித்தோம், அதில் மாற்றத்தை கொடுக்க முடியல, எல்லாம் ஒரே மாதிரி இருக்காங்க, மிருகத்துக்கு கூட வேற்றுமை இருக்குது, சிங்கம் புலி என்று தெரியுது, யானை தெரியுது, மனுஷனில் வேற்றுமை இல்லைன்றார். சிரிக்கிறார் பகவான் சிவன். சிரித்து ஒரு வட்டம் போடுறார். ஒரு வட்டத்தில் எவ்வளோ வரைவீங்க நீங்கள்? மிஞ்சி போனால்
ஓரளவுக்கு தான் பண்ண முடியும்.
வரைகிறார். உலகத்தில் இருக்கிற முகத்தை வரைகிறார். யாருன்னா அடையாளம் தெரியுதா? எவ்வளோ வித்தியாசத்தை கொடுக்குறாரு பாருங்கள். அவர் வரைஞ்ச ஓவியம் தான் நம்ம முகம். எவ்வளோ அழகாக கண்டுபிடிக்கிறோம். இவங்க இவங்க எப்படி அழகியாக கண்டுபிடிக்கிறோம்? ஒரே ரவுண்டு முகத்தில் என்ன வித்தியாசம் வச்சுருக்காரு, அதில் தெரியுதா அவர் எவ்வளோ பெரியவர் என்று? இதுக்கு மேலே சொன்ன என்னமா இருக்குது வார்த்தை. அந்த ஈசன் ஈசன்
ஈசனுக்கு கோவம் வந்தா சர்வநாசம்ன்றாங்களே, உண்மையா பொய்யா?
வந்தால் தானம்மா, வராது அவ்வளோ சீக்கிரத்தில். அவர் வரவே வராது. எந்த கோபம் வந்தாலும் மடக்கி ஆளுவார், அவனை மட்டும்தான் பாதிப்பார். ஏன்னாக்கா அவர் படைக்கும் போது முதல்ல சொன்ன ஒன்று, ஜாதி மதம் எங்கே வந்ததுன்னு நல்லா எடுத்து பார்த்துங்க, அது விட்டுருங்க. பணக்காரன் ஏழைன்னு ஒன்று பிரிக்கிறாங்க. என்ன தான் எடுத்து பார்த்தாலும், என்ன தான் பிச்சைக்காரன் இருந்தாலும் திரும்பி மேலுக்கு வருவேன், என்ன தான் மேலுக்கு தான் நான் கீழுக்கு வருவேன். மாற்றி மாற்றி சமத்தை குத்திட்டே வரார். அது யாரும் புரிஞ்சுக்க போகிறது கிடையாது. ஏன்னா பை ஏறிக்கிட்டு தான் இருப்பாங்க கீழே இருக்கிறவங்க, மேலே இருக்கிறவங்க இறங்கிட்டு தான் இருப்பாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த விஷயத்தில் இருக்கிறவங்க இல்லாதவங்க கொடுங்க, அப்போ அவங்க சந்தோஷப்படுவாங்க. உங்கள்கிட்ட வேலை செய்யணும் கொடுங்க. அதை விட்டு சாமியார் ஆசிரமம்னு கொடுத்துட்டு இருக்கிறீங்களே. நான் ஒரு சிவனடியாராக தான் பேசுகிறேன். ஆசிரமம் கட்டுறவங்க ஏன் கொடுக்குறீங்க? சாமியார் ஏன் கொடுக்குறீங்க? சாமியார்னா என்ன? எல்லாத்தையும் அறுத்துட்டு போகிறோம் தான். அதான் பகவான் கிருஷ்ண பகவான் சொல்லியிருக்கார், எதை கொண்டு வந்தாய் கொண்டு செல்ல. இதுக்கு மேலே என்ன இருக்குது? நீ என்னையா பிறந்த, எப்படி பிறந்த? ஆடையே கிடையாது. திருப்பி எதுக்கு இந்த சொத்துன்னு ஆசைப்படுற? போகும்போது எடுத்துகிட்டு போறியா? ரெண்டே தான் தின்னும், ஒன்று மண்ணு தின்னும், நெருப்பு தின்னும்.
ஆமா,
இதை விட்டு ஆடாத ஆட்டம் ஆடிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு உணருங்க, உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு கொடுங்க, அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும், உங்கள் பிள்ளைங்க நல்லாயிருக்கும், நோய் நொடி இல்லாமல் இருக்கும். நோய் நொடி நாம தான் வளர்த்துக்கிறோம். ஆசிரமத்தை கொடுக்கத்தோ சாமியாரை கொடுக்கத்தோ இல்லை தான் பெருமைக்கு போயிட்டு உண்டியில் பெருசாக போகிறது எந்த சாமியும் கேட்க போகல. தெய்வம் தான் நமக்கு கொடுத்தது, திருப்பி அவங்க கிட்ட கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை பல பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க, நான் சொல்லி தான் இல்லை. உணருங்க, முடிஞ்ச அளவுக்கு பிளாக் மணியை ஒழிங்க. அதை சேர்த்து வச்சு என்ன பண்ண போறீங்க? எடுத்துன்னு போக போகிறது கிடையாது. ஒயிட்டே வைங்க, உங்கள் மனசும் ஒயிட்டாக இருங்க.
சூப்பரா சொன்னீங்க ஈசன் அப்பா பத்தி கூட விளக்கம். இப்போ வரப்போற 2025 எப்படி இருக்க போகுது?
வரவிருக்கும் 2025 பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அற்புதமான வருடமாக இந்தியாவுக்கு இருக்கும். நம்ம என்ன இந்தியன் தானே, சிறப்பு மிக்க வருடமாக இருக்கும்.
ஆமா, ம்
ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் நல்லா இருக்கார்.
தமிழகம்னா எந்தெந்த இடம்?
தமிழகம் ஃபுல்லாகவே எங்கே என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது.
ம்
பார்த்துருப்பீங்க, இது கேள்வியும் பற்றிருக்கேன். திருவண்ணாமலை மலை மேலேருந்து இந்த மழையில் அவ்வளோ பெரிய மழையும் வரல. இது எச்சரிக்கை, பகவானுடைய எச்சரிக்கை.
ம்
அடுத்த வருடம் மோதமாக இருக்கும் என்று. கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும், மழை அதிகமாக இருக்கும்.
ம்
இந்த வருஷம் இல்லை, மழை இல்லை.
ஆமாம், இந்த வருஷம் அந்த அளவுக்கு இல்லை.
அடுத்த வருஷம் இதுக்கே சில 2-3 மழைக்கே ஆடி போயிட்டாங்க. அடுத்த வருஷம் மிகப்பெரிய தமிழகத்துக்கு நீரினால் கண்டம் உண்டு.
ஐயோ.
கடல் பொங்கும், சுனாமி அல்ல, சுனாமி போல் வரும். கடலோரத்தில் விளையாடும் பெரியவர்கள் சிறுவர்கள் வந்து எச்சரிக்கை தேவை. எப்போ சுழல் வரும் தெரியாது அடுத்த வருடம். ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ மோசமாக இருக்கிறது. அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கும் ஆட்சி ஆள்பவருக்கும் நெருக்கடியும் கஷ்டங்களும் உண்டாகும்.
ம்
ஏன்னா நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ பாதி மழையில், இந்த மழையில் பார்த்தீங்கன்னாக்கா நிற்கல, நிறைய இடத்துல தண்ணி போனது.
ஆமாம்.
பாராட்ட வேண்டிய விஷயம், சும்மா சொல்லக்கூடாது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு சோதனைனா சீக்கிரம் முடிங்க, இன்னும் நிறைய பணி அப்படி நிற்கிது. எல்லாத்தையும் முடிச்சிங்கனாக்கா அடுத்த வருஷம், ஏன்னா இன்றைக்கி அதுக்கு அடுத்த வருஷம் 2006 வந்து எலெக்ஷன் சந்திக்க வேண்டியது இருக்குது. அது உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இதை எங்களுக்கு தெரிஞ்சது, உணர்ந்தது, எங்களுக்கு கொடுத்ததை சொல்கிறோம், காட்ட முடியும், காட்டிடுறோம்.
ஸோ என்ன இருக்கும்னு சொல்கிறீங்க?
அதில் பார்த்தீங்கன்னாக்கா
வெறும் வந்து இந்த நீரால வந்து பிரச்சனைகள் இருக்கும்ன்றீங்க, அரசியல்வாதிக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும்ன்றீங்க.
கண்டிப்பாக நீர் கொடுக்கும்.
ம்.
ஏன்னா அரசு தமிழகத்தை ஆள்றவங்களுக்கு தானே மெயினாக காட்டுமா, மற்றவங்களுக்கு காட்டாது. எதிர்கட்சி தலைவர் காட்டாது, அடுத்த கட்சி தலைவர் காட்டாது. தமிழகத்தை ஆள்றவங்களுக்கு கண்டிப்பாக இது பாதிப்பை கொடுக்கும். முன்னெச்சரிக்கை தேவை. முன்னெச்சரிக்கை எல்லாத்துலேயும் இருங்க, வெற்றி பெறுங்க.
வேற நெருப்பால் ஏதாவது அபாயம் இருக்கா?
நெருப்பு, நீர்மட்ட நெருப்பு, பூமி அதிர்வு, எது ஒன்றா எப்போ வேணால் நடக்கும். அடுத்த வருடம் 2025
அடுத்த வருடம் என்ன வேணா நடக்கலாம், நடக்காமையும் போலான்றீங்களா?
நடக்கும்.
ஐயோ.
நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த வருடம் இப்படி இருக்குது.
இதை தாண்டி பொருளாதார ரீதியா வந்து எப்படி இருக்கும்?
பொருளாதாரம் சொல்கிறதுக்கு என்னமா இருக்குது? நெருக்கடி வந்தாலே அது கஷ்டம்தானே. பொருளாதாரத்தில் கையேந்த வேண்டியது தான். ஏற்கனவே நம்ம தமிழகம் கையேந்தா சீக்கிரம் கிடைக்காது. மேலிடத்தில் இருக்கிறவங்க இங்கே இல்லை, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அதில் கொஞ்சம் கையேந்த வேண்டியது வரும். ஏன்னாக்கா இந்த வருஷம் கிடைச்சா அடுத்த வருஷம் கிடைக்கிறது கஷ்டம், லேட் ஆகும்.
ம் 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 ம்
எப்பவுமே ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, நமக்கு ஒரு கிரகநிலை சரியில்லைன்னும் போது கிடைக்காத போது எப்படி கிடைக்கும்? அதே போட்டி தான் நிலவும். கிடைக்கும், எதிர்பார்க்கும் போது கிடைக்காது, எதிர்பார்த்து விடும் போது கிடைக்கும் பொருளாதாரம்.
ம். ஓகே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து நீங்கள் தெளிவாக சொன்னது வந்து அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனை மற்றும் வந்து நேச்சுரல் கெலாமிட்டிஸ் வரும் அப்படின்னு சொன்னீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கியமான கேள்வி, அடுத்த வருஷம் வந்து யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்கும், அதாவது எந்தெந்த டேட்ல பிறந்தவங்களுக்கு எப்படி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட் சொல்லுங்க, அதுக்கப்புறம் மைனஸ் சொல்லுங்க.
ப்ளஸ்ன்னு சொல்ல போனாக்கா 3 3ன்னும் போது 3, 12, 21, 30, 5 5, 14, 23, 6 6, 15, 24, 9 9, 18, 27. இவங்களுக்கு ராஜயோகம்னு சொல்லலாம். ரொம்ப சிறப்பான வருஷம். துணிந்து எதை வேணால் முயற்சி பண்ணலாம். பிஸ்னஸில் கொஞ்சம் தயங்கி இருந்தவங்களும் தாராளமாக பண்ணலாம்.
அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்விங்க ஐயா, இந்த ராஜயோகம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, யோகம்னா என்னன்னு தெரியும். இப்போ நீங்க சொன்ன எண்கள் பார்த்தீங்கன்னா இந்த 3, 5, 6 எல்லாம் வந்து வரப்போற 2025 ராஜயோகம் போது கண்டிப்பா மக்கள் மத்தியில் ஒரு 100 வாட்ஸ் பல்ப் எரியுது, எனக்கு நல்லா தெரியுது. ராஜயோகம்னா என்ன, என்ன மாதிரியான பலன்கள் அவங்களுக்கு கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
எதை முயற்சி பண்ணி போகிறாங்களோ வெற்றி கிடைக்கும். அதான் ராஜயோகம்.
வாவ்.
பின் வாங்க மாட்டாங்க, லேட் ஆகாது. இந்த பிறந்தவங்களுக்கு கண்டிப்பான துணிந்தவங்களுக்கு வெற்றி.
ம்
நான் முயற்சி பண்ண மாட்டேன், பணத்தையும் போட மாட்டேன் அப்படின்னா அதே நிலையில் தான் இருப்பாங்க. ஏன்னா 3 பற்றி சொல்ல தேவையில்லை.
ம்
ஏன்னா 3ஆம் தேதி பிறந்தவங்க வந்து பார்த்திங்கனாக்கா இரக்க குணம் அதிகம் உள்ளவங்க, அடுத்த கஷ்டத்தை பார்த்து இறங்கி போகிறவங்க, போகிற வழியிலே ஆனால் கஷ்டப்பட்டால் கூட கொடுத்துட்டு போகிறவங்க, ஏன் மழை பேஞ்சு ஒருத்தர் நனைஞ்சு உதறான சட்டையோட கைட்டு கொடுத்து போவாங்க. அந்தமாரி இரக்க குணம் உள்ளவங்க.
இழிச்சவைங்க.
எலிச்சவாயின்னு சொல்ல முடியாமல் இறக்கம் அந்த இயற்கையிலே பிறந்தது.
ம் ஆ
ஆனால் கொஞ்சம் சுயநலவாதி, செல்ஃபிஷாக இருந்தால் பாதி இருக்கும். ஆனால் பந்தா காக்கா பண்ண மாட்டாங்க. அதுக்காக இப்போ அரசியல் சேர்ந்துலாம் பண்ண மாட்டாங்க. அதே போல் அவங்கள மாரி ஒரு எப்படி சொல்கிறது, கோவப்படுறவங்களும் பொறுமைசாலிங்க. பொறுமைசாலி எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தனக்கு மேலானவங்க, பெரியவங்க, இல்லை ஒருத்தர்கிட்ட வேலை செய்யற முதலாளிங்களுக்கு என்ன மரியாதையை கொடுக்கணும், எப்படி பணி செய்யணுன்றதை கரெக்டாக செய்கிறவங்க 3ல் பிறந்தவங்க. அதே தனக்கு கீழே இருக்கவங்க செய்யணும்னு எதிர்பார்க்குறவங்க. இவங்கக்கிட்ட இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னாக்கா அது கண்டிப்பாக சொல்லி ஆகணும். 3ல் பிறந்தவங்க தயவு செய்து இதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. தன் அம்மா தெய்வம், தன் கூட பிறந்த சகோதரிகள் பாசக்காரங்க, ஏன் மனைவியை ஒதுக்குறீங்க?
ம்
ஏன்னா அவங்களும் பெண் தானே, தாய்க்கு பின் தாரம். இது பெரும்பாலும் 3ல் பிறந்தவங்களுக்கு ப்ளஸ் பேக். உங்கள் குழந்தைய சுமக்க போகிறாங்க, காப்பாற்றுறவங்க, உங்களுக்காக தான் வந்திருக்காங்க. அவங்கள பாருங்கள், திரும்பி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஸ்தானத்தை கொடுங்க, மதிக்க மாட்டாங்க.
இது இயற்கை, இது படைப்பின் ரகசியம் இருந்தாலும் அதை தான் தெளிவாக சொல்கிறேன், கொஞ்சம் மாற்றிக்கங்க.
ம்
இல்லை உங்களுக்கு தான் தெய்வம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு நல்ல மனிதர். 3, 12, 21, 30 பிறந்தவங்க அனைவரும் டோட்டல் 3 தேதியில் மட்டும் இல்லை.
ம் ம்
இப்போ நான் சொன்னது 3, 5, 6, 9 சொன்ன பாருங்க, நல்லா இருப்பாங்கன்னு.
தெரியும், எல்லாமே புரியுது. 5னா 5, 14, 23.
அது மட்டும் இல்லை, தேதி மாதம் வருஷம் டோட்டல் பண்ணால் வேறு எந்த தேதியில் பிறந்தவங்களும் டோட்டல் இந்த தேதிக்கு வந்தால் அவங்களுக்கும் நல்லா இருப்பாங்க.
ம் ஸோ 3, 5, 6க்கு ராஜயோகம்னு சொல்கிறீங்களா?
9
ஓ, 9. 9க்கு என்ன?
அது ராஜயோகம், அவங்க எல்லோரும் நல்லா இருப்பாங்க.
ம்
அடுத்த ஒரு நார்மல் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா கஷ்டப்பட்டு வந்தாங்க பாருங்க இந்த வருஷம் 1, 4, 7, 8 அவங்களுக்கு ஒரு ரிலீஃப். இதெல்லாம் பார்க்கும்போது யாருக்கு பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த வருஷம் 2, 11, 20, 29 இவங்க வந்து முழு எச்சரிக்கையாக இருக்கணும். அரசியல் சம்மந்தப்பட்டவங்களாக இருந்தாலும் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டவங்க, ஏன்னா இவங்க வந்து பாதி பேர் ஹை கிளாஸில் தான் இருப்பாங்க இந்த பிறந்தவங்க. அவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் வழுக்கலாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய எச்சரிக்கை தேவை. பெரிய அளவுக்கு எதுவும் முயற்சி பண்ணாமல் இருந்தால் நீங்கள் நார்மலாக இருக்கலாம். அடுத்த வருஷத்துக்கு கொஞ்சம் போராட வேண்டியிருக்கு, போராடி வாங்க. உடல்நிலையிலும் உங்களுக்கு பாதிப்பு உண்டாகும் அடுத்த வருடம். வயிறு சம்மந்தப்பட்டது, யூரியன் சம்மந்தப்பட்டது. பொதுவாக 2ல் பிறந்தவங்களுக்கு யூரியன் ப்ராப்ளம், அப்புறம் சுகருன்றாங்க இல்லையா, அந்த ப்ராப்ளம் இவங்க வந்து பிறவியில் வர்றது. அதுக்கு அந்த சுகரை கட்டுப்படுறதுக்கு வல்லாரை கீரை என்ற ஒரு கீரை இருக்குது. அதை சேர்த்துக்கிட்டாங்கனாக்கா அந்த ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையை பிரிக்கக்கூடிய தன்மை அதில் இருக்குது. அதை கண்டிப்பாக எடுத்துக்குங்க. அது சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு பாதி கிடைக்கும். அதிக தண்ணியை பருகுங்கள்.
ம்
உங்களுக்கு நீர் ஆகாரம் அதுக்கு தேவை, நல்லா தெரிஞ்சுங்க. நான் சொன்னது குடிக்கிற தண்ணியை. மற்ற தண்ணியை தேடி போனீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆபத்து வரும். ஏன்னா உங்களோட நாடி வந்து பித்த நாடி. 2, 11, 20, 29 பிறந்தவங்களுக்கு பித்த நாடி.
ம்
ரெண்டாவது இவங்க வெற்றியை பார்த்தாக்கா 2 வகை.
ம்
ஒன்று தெய்வ பக்தி.
ம்
தெய்வ பக்தி சிறந்தவங்க 2ல் பிறந்தவங்க. அதை அதிகரித்தினால் உங்களுக்கு எந்த சோதனை வந்தாலும் மீறி போவீங்க, பயப்பட வேண்டாம். தன்னம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. தன்னம்பிக்கை கைவிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு பாதிப்பு வந்தால் உங்களுக்கு வர எண்ணமே தற்கொலை எண்ணம். முதல்ல அது தேடி போகாதீங்க.
ஐயோ
உங்களுக்கு தான் நிம்மதி இருக்காது.
கஷ்டம்.
கஷ்டம் மட்டும் இல்லை, நிம்மதின்றது எதுக்கு இறக்குறீங்களோ ஃபஸ்ட்டு ஒன்று தெரிஞ்சுங்க.
ம்
எல்லாம் சீக்கிரம் சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா அந்த யூடியூப்லேயும் மீடியாவில் ஒரு பெரியவர் அடிக்கடி நல்லா பேசியிருந்தார், சொல்லுவார். யாருன்னா தான் கேட்டால், சார் கஷ்டம் இல்லாமல் பண்ண போனால் செத்துப்போ செத்துப்போன்னு சொன்னவர் இறந்த அப்புறம் தான் அவர் தெரிஞ்சிருப்பார் செத்து போனால் என்னன்ட்டு.
ம் செத்து போ. ஆமாம். ம்
அந்த தவறான முடிவை எடுத்தீங்கன்னாக்கா உங்கள் ஆயுள் முடியும் போது அதுதான் உங்களுக்கான முடிவு.
ம்
அடுத்த பிறவி என்னவோ தேடும், இல்லை மோட்சம் கிடைக்குமோ கிடைக்கும். நீங்களாக எடுத்தீங்கன்னாக்கா எதுக்காக நீங்கள் இறக்க நினைக்கிறீங்களோ அதுக்காகவே டபுளாக அனுபவிப்பீங்க. இதில் மாற்றமே இல்லை.
பல பேர் உச்சரித்தது.
இது வந்து 2க்கு சொன்னீங்கல்ல சார், வேற இன்னும் யாருக்காருக்கெல்லாம் வந்து பிரச்சனைகள் சந்திப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
பிரச்சனைங்க நார்மலாக தான் சொல்லிட்டுமா, நார்மல்னு சொல்லிட்டு இல்லையா, இன்னும் அவங்களுக்கு பாதி ரிலீஃப் இல்லை. 1 4 7, 2க்கு அப்புறம் 7 8, இவங்களுக்கும் கொஞ்சம் முழுமை கிடையாது, ஓரளவுக்கு ரிலீஃப் ஆவாங்க. ஏன்னா அந்த 1 4 7 8 பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டைட்டாக இருந்தவங்க இப்போ கண்டிப்பாக.
கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும்.
ஏன்னா இப்போ பார்க்கும்போது தெரியும், ஆமாம்பா கண்டிப்பாக அவர் சொன்னது இந்த வருஷம் நடந்தது அப்படின்னுவாங்க. கொஞ்சம் ரிலீஃப் இருக்குது, முழு ரிலீஃப் கிடையாது. அதுதான் அதுக்கு முதல்ல சொல்லும் போது முழு வெற்றி கிடைத்தா நினைக்க வேண்டாம், ரிலீஃப் ஆகிடுவீங்க, ஃப்ரீ ஆகிடுவீங்க.
ஓரளவுக்கு பட்ட கஷ்டத்துக்கு ஃப்ரீயா இருக்கும்.
ஒரு நார்மல் தேடி வரும் முயற்சியெல்லாம், இவங்க நார்மல்
சார் மிக சிறப்பு சார். அதாவது மக்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள வகையில் வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதாவது வந்து ஒரு recap பார்த்தோம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு சிவனடியார், ஸோ ஐயனை பற்றி நீங்கள் சில நல்ல நல்ல விஷயங்களை சொன்னீங்க, அதுவும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது.
கண்டிப்பாக.
அடுத்தது 2025 எப்படி இருக்குன்றதையும் சொன்னீங்க. ஓகே, இதெல்லாம் ஓகே. பார்த்துட்டு இருக்க எங்களோட YouTamil வியூவர்ஸ்க்கு வந்து கடன் இல்லாமல் நல்ல ஒரு செல்வ செழிப்போட நல்ல உடல் ஆரோக்கியத்தோட அவங்கவுங்க அவங்கவுங்க தொழிலையும் மற்றும் குடும்பத்திலையும் நிம்மதியாக சுபிக்ஷமாக இருக்கிறதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இதற்கு சொல்லணுன்னாக்கா கடவுள் வழிபாடுதாம்மா, அதை மீறி ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஒரு சிவனடியார் வந்து அதை நான் மறுத்தேன்னாக்கா நான் அடியாரே இல்லை. உங்கள் தெய்வம், உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை மனதார வணங்குங்க, அன்னதானம் போடுங்க. அன்னதானம் போடுறது பசி அறிஞ்சு போடுங்க. அனைவருக்கும் கொடுப்பது அன்னதானம் கிடையாது.
நானும் போடுறேன் அப்படின்ட்டு போடக்கூடாது.
அனாதை ஆசிரமம் இருக்குது, முதியோர் இல்லம் இருக்குது, அதுமாரி தேடி போடுங்க, அது கண்டிப்பாக பலன் கிடைக்கும். ஏன்னா அவங்க தான் கிடைக்காம இயங்குறவங்க, ருசி இல்லாமல் தவிக்கிறாங்க. அவங்களுக்கு அதை கொடுக்கும்போது, அவங்க மனசார வாழ்த்தும் போது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் தெய்வத்தை தேடி குலதெய்வம் என்று போகிறீங்க. குலதெய்வம்னா என்னன்னு தெரியாமல் நிறைய பேர் சொல்கிறாங்க, எங்களுக்கு எந்த குலதெய்வம் தெரியல அப்படின்ட்டு. குலதெய்வம் எல்லாம் ஒன்று தாங்க, வேறு யாரும் கிடையாதுங்க. நாம தான் அம்பாலையும் சில்லத்தில் ஐயனையும் முனீஸ்வரன்ட்டு கன்னியம்மான்னு சொல்லிட்டு அங்காளம்மான்ற அவங்க இல்லை, அவங்களாம் தெய்வம். குலதெய்வம்ன்றது குலன்றது நம் குடும்பம் சேர்ந்தவங்க, நம்ம முன்னோருங்க. முன்னோர் வழிபாடு பண்ணுங்க, அவங்கள வணங்குங்க. நிறைய பேர் பேய்ன்றாங்க, பேய் பிசாசு அவங்க கிடையாது. நமக்கு முன்ன நம்ம சங்கதி நல்லா இருக்கும்னு பாடுபட்டவங்க, நமக்காக வாழ்ந்தவங்க, நமக்காக வழிகாட்டி போனவங்க. அவங்கள அவங்க இருந்த தேதியில் வர மாதம் மாதம் வர அமாவாசையில் வணங்குங்க, சிறப்பாக இருப்பீங்க, நோய் நொடி இல்லாமல் இருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு ஒருத்தர் தீங்கு பண்ணாலும் வந்து சொல்லுவாங்க. இது நிறைய வீட்டில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். நிறைய பேர் மேலே வந்து பேசுவாங்க இறந்தவங்க, அவங்க உணர்ந்தவங்க. அவங்கள போய் சொல்ல பாருங்கள், எனக்கு தெய்வம் எங்கள் அம்மா தான், எங்கள் அப்பா தான்னுவாங்க. அவங்கள வணங்குங்க, வழிபடுங்க, உங்களுக்கு பாதி பிரச்சனை தீந்துடும். அவங்களுக்கு பின் தெய்வம் இல்லை, அவங்களுக்கு அப்புறம் தான் தெய்வம். முதல்ல அவங்கள வணங்குங்க,
நம்மளோட முன்னோர்களை பிரார்த்தனை பண்ணாலே போதுன்றீங்க.
முன்னோர்களை வணங்கி பாருங்க, அப்புறம் சொல்லுங்கள்.
எப்படி வணங்குறது?
தெய்வத்தை எப்படி வணங்குறீங்க?
அப்பா காப்பாத்துப்பா.
அதே போல் ஃபோட்டோ வச்சு அவங்களுக்கு என்ன பணி செய்யணும், இதை வந்து யார் கரெக்டாக பண்ணுவாங்க?
ம்.
வந்து பிராமின்ஸ் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க தான் வந்து கரெக்டாக இறந்தவங்களை என்ன பண்ணணும், எப்படி செஞ்சது நல்லதுன்ட்டு. இது வரைக்கும் அவங்க ஏதாவது சொல்லியிருக்காங்களா? பேய் பூச்சி பிசாசு பூச்சி சொல்லியிருக்காங்களா?
ஆஹா, நம்ம தான் பேய் பிசாசு ஆவி அது இதுன்றோம்.
நம்ம ஆளுங்க தான் போட்டு அடிச்சுக்கின்னு போயிட்டு கண்டக்கிட்டே போய் பணத்தை செலவு பண்ணி ஒருத்தன் நல்லா இருந்தால் பிடிக்கும் அவனுக்கு எதாவது பண்ணிக்கிட்டு, ஏன் நீங்கள் சம்பாதிங்க, சந்தோஷமாக சாப்பிடுங்க. அவன் நினைப்பான் இவன் நினைப்பான்றதை ஃபஸ்ட்டு விடுங்க. முன்னோரை வழிபடுங்க, முன்னோருக்கு தேவையானதை கொடுங்க. சில காக்கா வந்தால் நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்கள் அப்பா வந்துட்டார் அம்மா வந்துட்டா. ஆமாம், அவங்க தான் அந்த வழியில் வருவாங்க. மெயினாக சில விஷயம் சொல்ல வருவாங்க, பல விஷயம் காட்டுவாங்க, தூக்கத்துலேயும் பேசுவாங்க. நீங்கள் ஒழுங்காக வணங்கினாக்கா, நீங்கள் வணங்கி பாருங்கள், பேசலைன்னா கேளுங்க. என் கமெண்ட்ஸை சொல்லலாம், என்ன திட்டலாம், இல்லை ஃபோன் நம்பர் தரேன் என்ன திட்டுங்க.
அருமை.
வாழ்த்துவீங்க கண்டிப்பாக. பெரியோர்களை வணங்கினா, முன்னோரை வணங்க, முன்னோரை தேவை குலதெய்வம், அவங்க தான் குலதெய்வம்.
ம். மிக சிறப்பு சார். ஸோ மக்களை கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி கேட்கலாம். அண்ட் சார் சொன்ன மாதிரி உங்களோட முன்னோர்கள் தான் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வழிகாட்டி அப்படின்னே சொல்லலாம். நம்ம கூட எத்தனை லட்சம் மக்கள் பழகினாலுமே ஏதாவது ஒரு ஆங்கிள் நம்ம மேலே கோவப்படுவாங்க, வயித்தெரிச்சல் படுவாங்க, இல்லை ஒரு குட்டியாக பொறாம கூட படுவாங்க. ஆனால் நம்ம மேலே ஒரு துளி கூட பொறாமையே இல்லாமல் நம்ம ஆத்மார்த்தமாக நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சில நல்ல ஆத்மாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தாத்தா பாட்டி, அவங்களுக்கு முன்னோர்கள், இவங்கெல்லாம் தான் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா வம்சாவழி இல்லையா? ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இறந்த ஆத்மாக்கள் கிட்ட நீங்கள் கண்டிப்பாக ஒரு செகண்ட் ப்ரே பண்ணுங்க, உங்களோட லைஃபே மாறும் அப்படின்றது தான் நம்ம சிவனடியார் குணசீலன் சாரோட பதிவுனே அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம் சார்.
ஆனந்தம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சந்தோஷமாக இருங்க, தெய்வ வழிபாடு பண்ணுங்க, வெற்றி பெறுங்க.